உங்களுடைய குழந்தைகள் மிக அருமையாக வருவாங்க. அதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். நல்ல காரியங்கள் நடக்கும். முருகன் பட்டு வேகத்தை ஜெயிப்பார், ஜெயிக்க வைப்பார். நீங்க நினைத்த இலக்கை அடைய முடியும். பணத்தை சம்பாதிக்கலாம். பணமாவோ காரியமாவோ மாற்றி தருவார். எனக்கு என்னுடைய பிரேயரை நிஜமா மாற்றி கொடு. திரும்ப திரும்ப ஜெயிக்கிறதுக்கு பிரேயர் நமக்கு பயன்படுது. சிம்மராசிக்காரர்கள் ஐயாயிரத்தி ஒரு பர்சன்டேஜ் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய முப்பது நாட்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குங்கிறது தான். பொதுவாக எல்லா ராசிக்குமே நான் சொல்றது அந்த ராசியாதிபதி ரொம்ப முக்கியம். ராசினா உடம்பு மனசும். இந்த உடம்பு மனசுக்கு அதிபதி எப்படி இருக்கிறானோ அதை வச்சு தான் இருக்கும்.
எனக்கு ஒரு ஆவரேஜா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நிறைய ஆஸ்ட்ராலஜர்ஸை பார்த்துட்டேன் என் வாழ்க்கையில்.
Okay sir.
எத்தனை ஆஸ்ட்ராலஜர் பார்த்துட்டேன்னா அவங்கெல்லாம் வந்து வெறும் காசு வாங்குறாங்க, மோதிரம் கொடுக்குறாங்க, அந்த கோயிலுக்கு போய் அந்த இது பண்ணுன்றாங்க, அது இது பண்ணு, பூஜை பண்ணு, சரியா போயிடுது, அது பண்ணு, இது பண்ணு, இல்லை ஒரு த எந்திர தட்டு கொடுக்குறது, அதை வச்சு பூஜை பண்ணு, உன் வாழ்க்கை முன்னேறிடும், உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுடும், இவ்வளோ ஐம்பதாயிரம் கொடு, இருபதாயிரம் கொடு, இந்த மாதிரி தான் சொல்றவங்க பார்த்துருக்கிறேனே தவிர, இப்போ வந்து ஐயா அப்பாவை வந்து நான் பார்க்கும்போது அவர் வந்து நம்மளை வந்து கைப்பிடிச்சி கூட்டு நடந்துன்னு போறேன்னு சொல்றவர் முதல் முறையா நாங்கள் பார்க்குறோம்.
ஓகே. சரி சார்.
உதாரணத்துக்கு மக நட்சத்திரம் சுக்கிர நட்சத்திரம் இருக்குன்னா ஓகே தான். இப்போ மக நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது வந்து ஜென்ம நட்ச ஜென்ம ராசியிலே இருக்கான். அதே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானத்திலுமே உங்களுக்கு அனபாயோகம் விரயஸ்தானத்துக்கு வருவான், பியூட்டி. அடுத்து சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியன் வந்து பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் புதனோட, அடுத்து ஜென்மத்துக்கு வந்து சூரியன் கேதுவோட. அப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி யோசிச்சு பார்க்குற போது இந்த ராசி செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது தவறு கடகராசியில். ஆனா லக்கிலி புதனோட சேர்ந்திருக்கான். ஆதித்ய புதயோகம், நல்ல காரியங்கள் நடக்கும், உங்களுடைய அறிவு ஜெயிக்கும், பொருள் வாங்கலாம், பணத்தை சம்பாதிக்கலாம், சுப செலவுகள் செய்யலாம், அறிவு விருத்தி பண்ணிக்கலாம், நீண்ட கால திட்டங்களை நம்ம போடாங்கிற மாதிரி அது போயிடும். அடுத்த கிரேட்டஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு கோச்சாரத்தில் ஏழாம் வீட்டில் இருக்கிற ராகுவை உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு குரு பதிமூணு ஆகஸ்ட் வரைக்கும் ராகு சாரத்து வந்து பார்ப்பார். பதிமூணு ஆகஸ்டுக்கு பிறகு குரு குரு சாரத்துக்கே வந்து ராகுவை பார்ப்பார். ராகு ராகு சாரத்தில் இருக்கார். அப்ப இது ஒரு சாரி ராகு வந்து குரு சாரத்தில் இருக்கார். இப்ப ராகுவும் குருவும் பரிவர்த்தனை யோகம் நட்சத்திர சாரத்துல. அப்போ இந்த என்டையர் முப்பது நாளும் ஏழாம் வீட்டில் இருக்கிற ராகுவை குரு பார்க்கிறார். அப்ப என்ன பலன் வரும்னா, ஃபர்ஸ்ட் உடம்பை பத்தி கேட்டீங்கன்னாங்க, இந்த உடல் அஷ்டம சனி பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த அஷ்டம சனி சனி வக்கரமாயிட்டார், அதனால ஒன்றும் பண்ண மாட்டார். இந்த உடம்பு மனசும் ஒரு பத்து பர்சன்டேஜோ அஞ்சு பர்சன்டேஜோ திணறும். காரணம் ஜென்மத்தில் கேது இருக்கிறனால கேதுக்கு சுபகிரகத்திலையும் பார்வை இல்லாதனால அப்ப கண்டிப்பாக உடம்பு மனசும் அஞ்சு பத்து பர்சன்டேஜ் திணறுது. ஆனா அதே டைம்ல லாபஸ்தானத்துக்கு குரு குரு பார்வை பெற்ற ராகு உங்களுக்கு அதிக வாய்ப்புகளை தருவார். தொழில் வாய்ப்புகளை, பயணங்களை, சந்திப்புகளை, அதிக அலைச்சலை கொடுத்து அந்த அலைச்சலை வெற்றியடை செய்வார். பணமாவோ காரியமாவோ மாற்றி தருவார். நான்லாம் அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவேன், நான் பிரேயர்ல என்ன வைக்கிறேனோ அதை நிஜமா மாற்றி கொடு கடவுளே. எப்படிங்க பிரேயர்ல என்ன வைக்கிறோம்? பிரேயர் என்ன வைக்கணும்னா அது டூ டைமென்ஷன், நிஜமா மாறினா அது த்ரீ டைமென்ஷன். இது வந்து ஒரு பண பிக்சர். இந்த பண பிக்சர் அகலம் நீளம் உள்ள ஒரு பிக்சர். இதே உயரமா மாறிச்சுன்னா பணமா மாறிடும். அப்ப நாம ப்ரே பண்றது எப்படி பண்ணணும்னா, எனக்கு என்னுடைய பிரேயரை நிஜமா மாத்தி கொடு. இது ப்ரே பண்றதே ஒரு கலைங்க. ஆள் மனதுக்கு நம்ம கொடுக்குற உத்தரவு நிறைய பேருக்கு அது தெரியுது இல்லை ஆக்சுவலாக. இப்போ நானும் பாருங்க, எல்லாம் இழந்து திரும்ப மீண்டு வந்துட்டேன்.
நான் how to ப்ரேன்னு எனக்கு தெரியும். நம்மளுக்கு ஓவர் கான்ஃபிடன்ட் வர்றது கடவுள் தட்டி உட்கார வச்சிருவார், அது வேற விஷயம். ஆனால் திரும்ப திரும்ப ஜெயிக்கிறதுக்கு ப்ரேயர் நமக்கு பயன்படுது. அப்போ இந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு சூரியன் புதன்கிறதுங்க உங்களுக்கு சுப செலவுகள், சுப விருத்திகள், அறிவிருத்தின்னு போயிட்டு ஒரு அஞ்சு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு உடம்பு கெடுக்குது. அதே மாதிரி குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து முறையால் ஒரு பெருசாக குறையில்லை. என்னன்னா இதுல இருக்க ஒரு ஒரு தின் மைனஸ் உங்களுக்கு தனகுடும்பாதி பன்னெண்டு முறையில சுப செலவுகள், சுப விருத்தி அப்படிங்கிற மாதிரி போகுது. ஆனால் சம்டைம்ஸ் பேச்சுவார்த்தையில் நீங்கள் சொல்றது இந்த வாரம் நடக்கலாம்னா அடுத்த வாரம் நடக்கலாம். நீங்கள் இந்த மாதம் பணம் கொடுக்கலான்னு ஒருத்தர் சொன்னீங்கன்னா அடுத்த மாதம் கொடுக்க வேண்டி வரலாம். ஸோ சில காலதாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர நீங்கள் உள்ள போனீங்கன்னாங்க உங்களுக்கு எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறது எக்ஸ்ட்ரீமாக எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறது எப்படின்னா அந்த மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு லாபஸ்தானத்தில். அப்போ நம்ம எடுக்கிற முடிவில் நம்ம ஜெயிச்சிருவோம். நீங்கள் தைரியமாக முடிவு எடுக்கலாம்னா முடிவு எடுக்கலாம் எக்ஸலண்ட்டாக. அடுத்தது சுகஸ்தான செவ்வாய் பார்த்தனாங்க உங்களுக்கு கன்னிராசியில் ரெண்டாம் வீட்டில் தான் ஒன்பது குறின்னு ஒன்பதாம் வீட்டையும் பார்த்தறான். அப்போ அறிவு, திறமை, புத்திசாலித்தனம் பியூட்டிஃபுல்லாக வேலை செய்யுது. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனத்தை உங்களால் நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். ஆனால் இதில் ஒரு மைனஸும் இருக்குது. என்ன மைனஸ்னா அந்த சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு லாபஸ்தானத்தை சேர்றான். அது சமூகம் விபரீத ராஜயோகம் தொழிலில். பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் புதன் இருக்கிறவங்களுக்கு ஜென்மத்தில் கேதுவும் அஷ்டமத்தில் வந்து வக்கர சனியும் அந்த லாபஸ்தானத்தில் இருக்கிற அந்த குரு சுக்கிரன் பார்க்குற பொழுதுங்க வீண் பொழுதுபோக்கு ஏற்படலாம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டி வரலாம். நீங்க மனதை கரெக்டாக ஸ்டெடியாக வச்சுக்கலினாங்க இந்த முப்பது நாட்களுமே கூட அப்படியே கடந்து போயிடும். நல்லதும் இல்லாமல் கெட்டதும் இல்லாமல் கடந்து போயிடும். இப்போ நீங்கள் ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த முப்பது நாளில் தீவிரமாக முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்கள் அதில் ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் தீவிரமாக முயற்சி எடுக்கலை அப்படின்னா அது உங்களுக்கு தோக்கவும் மாட்டீங்க, ஜெயிக்க மாட்டீங்க, கடந்து போயிடுவீங்க. அடுத்த பேட் டைம்ல அது தப்பாக போய் முடிஞ்சிடும். இந்த முப்பது நாள் சிம்மராசிக்காரர்கள் ஐயாயிரத்தி ஒரு பர்சன்டேஜ் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய முப்பது நாட்கள். குரு வந்து மூன்றாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கிறார். எடுக்கிற முடிவு ஜெயிக்குன்னு சொன்னேன். பேரு, புகழ், மரியாதை குழந்தைகளுக்கு அருமையார். சமூகம் சுக்கரனால சேர்ந்ததுனால அந்த பார்வை தடுமாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சுக்கிரனோட குரு சேர, அசுர குரு தேவகுரு ரெண்டு எதிரிகள். இந்த ரெண்டு எதிரி சேர பொழுது லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கிரேட் ஆயிரும். ஆனா குருனுடைய பார்வைக்கு சுக்கிரன் கொஞ்சம் தடை செய்வார். அப்ப என்ன ஆயிரும்னா அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு குழந்தை விஷயத்துல நீங்க அப்படியே கேஷுவலா கடந்து போயிருங்க. கண்டிப்பா குழந்தை நல்லா இருப்பாங்க, எந்த கவலையும் தேவையில்லை. உங்களுடைய குழந்தைகள் மிக அருமையா வருவாங்க, அதுல எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். காரணம் எனிவே புத்திரஸ்தானம் இது லாபஸ்தானத்துல இருக்கிறான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல. ஆனா இதெல்லாம் நீங்க ஜாதகத்தில் பார்க்கணும். என்னைக்குமே நம்ம இது ஒரு கோச்சார பலன். இது என்ன அர்த்தம்? வானத்துல இந்த கிரகம்லாம் இங்க இப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஒரு பலன் சொல்றேன். இந்தியாவில் நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி பேர் இருக்காங்க. அப்ப நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி பேர் இருக்காங்கன்னா அதுல வந்து பன்னெண்டு கோடி பேர் வந்து சிம்மராசி. இப்ப பன்னெண்டு கோடி பேருக்கான ஸ்பெஷலான ஒரு பொது பலன் ஒரு எண்பது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு மேட்ச் ஆகுது. அப்ப பன்னெண்டு கோடி எண்பது பர்சன்டேஜ் சொல்லி பாருங்க, உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு எட்டு கோடி நாற்பது லட்சம் பேருக்கு இது பொருந்திடும். அப்ப பாக்கி வந்து ஒரு ஒன்னே கால் கோடி பேருக்கு இது பொருந்தா, ஒன்றரை கோடி பேருக்கு இது பொருந்தாது, ஒரு கோடி நாற்பது லட்சம் பேருக்கு பொருந்தாது. அப்ப நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னா நம்ம ஜாதகத்தோட நீங்க பொறுத்து பார்த்துக்கணும். அந்த இருபது பர்சன்டேஜ் பொருந்தா இருக்கும் நீங்க வந்துடக்கூடாது. என்னைக்குமே மனம் இருந்தால் மார்க்க பந்துங்க. அப்ப மனதில் நாம் எப்படி இருக்கிறோமோ அதுதான் வாழ்க்கையா கிடைக்கும். நான் என்னுடைய மனது முழுவதும் தன்னம்பிக்கையுமே மன தெளிவும் வச்சிருக்கேன். ஒரு குண்டூசி கூட எனக்கு ஒரு கடப்பாரியாட்டு தெரியுது, ஒரு கிரிக்கெட் பால் வந்து எனக்கு ஃபுட்பால் மாதிரி தெரியுது. அப்ப நான் கிரிக்கெட் விளையாடும் போது நான் நல்லா விளையாடுறேன். அப்ப இந்த வாழ்க்கையை நீங்க நல்லா விளையாடணும்னா மனது தெளிவா இருக்கணும். நீங்க ஜாதகத்தோடு சேர்ந்து டிராவல் பண்றது உங்களுடைய மனதை தெளிவாக வைத்து. ஒருவேளை நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கலன்னா நான் கூட உங்களை கைட் பண்ணிடுவேன். அடுத்த பையன் வரேன். இப்போ பேர் புகழ் மரியாதையில உங்களுக்கு எந்த பயம் இல்லைன்னு சொன்னேன். அதே மாதிரி கடன், கவலை, நோய், எதிரி பிரச்சனைகள் அப்படியே உட்கார்ந்துரும் உங்களுக்கு. காரணம் ஆறுக்குரிய சனி வந்து வக்கரம். அப்போ நீங்க நினைச்சீங்கன்னா கடனையோ கவலையோ சரி பண்ணிக்கலாம். திருமண வாழ்க்கையில ஒன்றும் பெருசா பயம் இல்லை. இந்த அஷ்டம சனி வக்கரம் ஆயிட்டான் ஸ்டில் கூட பேசலாம். ஜென்மத்திற்கு கேது வக்கர சனியை பார்க்கிறான், அது பெரிய பிளஸ் இல்லை. திருமண வாழ்க்கையில நண்பர்களோட குவைட்டா அழகா எடுத்து போனாலும் பியூட்டிஃபுல்லா எடுத்துட்டு போயிடலாம். நீங்க உங்க சிம்மராசிக்கே உரிய அந்த அக்ரஸனை காட்டுனீங்கன்னா அங்க மிஸ்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனைவியோடையோ கணவனோடையோ நண்பர்களோடையோ கூட்டாளிகளோடையோ மிஸ்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் எட்டாம் வீட்டில் சனி வக்கரம், இதனால. ஸோ அதை தவிர ஜென்மக்கேதுவும் கூட சம்டைம்ஸ் இந்த உடம்பு மனசு சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு பண்ணும். அப்போ எப்போ உடம்பு மனசு சந்தோஷம் இல்லாமல் இருக்கும்? ஒரு பணம் இல்லாத பொழுது, அல்லது பணத்தில் பிரச்சனை வரும் பொழுது, கணவன் மனைவி பிரச்சனை வரும்போது, நண்பர்களோட பிரச்சனை வரும்போது, கூட்டாளி பிரச்சனை வரும்போது, சமூக ப்ராப்ளம் வரும்பொழுது ஆனால் உங்களுக்கு உடம்பு மனசு சரியில்லாம போகும். அப்போ எட்டாம் வீட்டில் சனி வக்கரம் கே ஜென்மத்தில் கேதுங்கிற பொழுது அது ஏன் உங்களுடைய வாழ்க்கை துணையோடையோ பார்ட்னர்ஸாலேயோ நண்பர்களாலேயோ விடக்கூடாது? அப்போ அனுசரித்து போயிருங்க நண்பர்களோடையும் பார்ட்னர்ஸோட. அது பியூட்டிஃபுல்லாக எடுத்துகிட்டு போக வேண்டிய காலம் நம்பர். இப்போ நான் அடுத்த பாயிண்ட்ல நான் போகிறேன். அதற்கு முன்னால் நம்பர்ல நான் எப்பொழுதும் சொல்றதா, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். என்னோட வீடியோக்களும் பாருங்க. ஜோதிடம்னா ஒரு தெளிவான ஜோதிடம், ஆன்மீகம் ஒரு தெளிவான ஆன்மீகம். இப்போ முருகனை விட வேகமாக ஜெயிக்க வைக்கிறது யாருமே இல்லை. நீங்க ஜெயிக்கணும்னா நேரம் முருகன்ட்ட போயிடும். ஒரு தடையில ஜெயிக்கணும் முருகன்ட்ட போனால் ஜெயிச்சலாம். அதே நீங்க விஷ்ணுட்டி செவன்ட்டி போனால் ஜெயிக்கிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் கிரேட்டான கார் தான் அவங்களும். அவங்களுடைய அவங்களுடைய ஸ்டைல் வேற, முருகனுடைய ஸ்டைல் வேற. அதனால தான் தமிழர்கள் என்னைக்குமே வேகமாக ஜெயிப்பாங்க. உலகம் போற வேகத்தை விட நம்ம வேகம் இன்னும் அதிகமாக இருக்கும். ஆல்மோஸ்ட் முருகனுடைய வழிபாட்டு முறை எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால் கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எவிடன்ஸ் கிடைக்காம போயிருக்கலாம், இனிமேல் கிடைக்கலாம். நம்முடைய சிவிலைசேஷன் எல்லாமே ஒரு ஏழாயிரம் வருஷம் சிவிலைசேஷன் தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா மேட்டுப்பாளையம் பத்திரகாளியம்மனுடைய கோயில் யாருன்னு கேட்டாங்க, ஆரவல்லி சூரவல்லி கோயிலுடைய ஆரவல்லி சூரவல்லியினுடைய அந்த குயினுடைய குலதெய்வம். ஆரவல்லி சூரவல்லி வாழ்ந்தது ராவணனுக்கு முன்னால. ராவணன் வாழ்ந்தது அப்ராக்சிமேட்டா பத்து பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால. அப்ப பனியுகம் இருந்த காலகட்டத்திலேயே ஆரவல்லி சூரவல்லி இருந்திருப்பாங்க. அப்பவே வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த மேட்டுப்பாளையம் பத்திரகாளியம்மனுடைய வழிபாட்டு முறை இருந்திருக்கும். அதனால நம்முடைய சிவிலைசேஷன், நம்முடைய தமிழ் பண்பியல் முருகனோட கலந்தது. முருகன் பட்டு வேகத்தை ஜெயிப்பார், ஜெயிக்க வைப்பார். இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்கள் என்கிட்ட உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. என்னோட தொடர்ந்து டிராவல் பண்ணுங்க. அப்புறம் அடுத்த பாயிண்ட் போறோம். உங்களுடைய திறமை அறிவு எக்ஸ்ட்ராடினரி. உங்களுடைய திறமையும் அறிவு எக்ஸ்ட்ராடினரி. ஏன்னா ஒன்பது குறி செவ்வாய் ஒன்பதாம் வீட்டை பார்க்கலாம். தொழிலும் தொழில் இல்லாமல் எக்ஸ்ட்ராடினரி. நீங்க நினைத்த இலக்கை அடைய முடியும். இப்போ உங்க ஜாதகத்துல கொஞ்சம் டஃப் ஃபைட்டா இருந்திருக்கும். போன வருஷத்துல பத்துல குரு, ஏழுல வந்து சனி, எட்டுல ராகு. அப்போ ஒரு தினசரி வாழ்க்கை கம்ப்ளீட்டா அவுட் ஆஃப் கண்ட்ரோல், உங்க கண்ட்ரோலே இல்லை. ஆனா இப்போ ராகு பேச்சுக்கு பிறகு குரு பேச்சுக்கு பிறகு நீங்க கம்ஃபர்டபுளா இருக்கீங்க. ஆக்சுவலி சனி வக்கரத்துக்கு பிறகு இன்னும் நீங்க கம்ஃபர்டபுளா வரணும். இப்போ சூரியன் வந்து பன்னெண்டாம் வீட்டுல புதனோட சேரவங்களும் இன்னும் எக்ஸலண்ட். இப்போ இருபத்தொன்னு ஆகஸ்ட்ல சுக்கிரனும் புதனும் சேர்ந்துடும் மகாலட்சுமி யோகம் அனபாய யோகம் பன்னெண்டாம் வீட்டுல கிரியேட் ஆகும். அப்ப இது பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய தொழிலுக்கும் லாபத்திற்கும் வெற்றிக்கும் உரிய காலம். ஜாதகத்தை எடுத்து அஸ்ட்ராலஜிக்கலா எக்ஸலண்டா பார்த்து அவர் ஒரு மென்டர் மாதிரி கைடு பண்ண சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல இப்போ எனக்கு ஒரு பொண்ணு தெரியும். அந்த பொண்ணு செவ்வாய் திசையில ராகு புத்தியில சனி அந்தரத்தில் இருக்கிறான்னு நினைக்கிறேன். அப்ப செவ்வாய் திசை ராகு புத்தி சனி அந்தரம்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஓகே, ரெண்டாம் வீட்டுல இருக்கலாம் சிம்மராசிக்கு. ஆனா ராகு ஏழாம் வீட்டுல குரு பார்வை வாங்குறா, ஓகே ஃபைன். நீங்க சனி அந்தரம் போது எட்டாம் வீட்டுல சனி வைக்கிறோம். அப்போ ஒரு மந்தமா தான் போகும். அடுத்த ஒரு ஒன்றரை ரெண்டு மாசம். அப்ப கரெக்டா கண்டுபிடிச்சு நீங்க ஜெயிக்கிறதுக்கான காலம் மந்தமா இருக்கும், ஸ்லோவா இருக்கும், பியூட்டிஃபுல்லா இருக்கும், ரிஸ்க் எடுக்கலாம், தோத்தாலும் தோக்கலாம்னு கண்டுபிடிச்சாலும் ஜாதகத்துல அதை வச்சுட்டு ஒரு பிளான் பண்ணி அடி பின்னிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு அஸ்ட்ராலஜி கைடன்ஸ் வேணாலும் எனக்கு நீங்க மெயில் பண்ணுங்க. உங்களை நான் மென்டரிங் பண்ணி பெரிய லெவலில் ஜெயிக்கணும், தியானம்லாம் கத்துக்கணும், நான் அஞ்சு மடங்கு ஜெயிக்கணும், பத்து மடங்கு ஜெயிக்கணும், நான் ஊர்ல பெரிய மனுஷனா வாழ்ந்து காட்டணும்னா I can make you successful. So எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தேவைகளுக்கு என்னை கான்டாக்ட் பண்ணணும், உங்களுக்கு பயன்படும். நன்றி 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 நன்றி.